வணக்கம். தொடர்ந்து நம்ம காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? அக்குபஞ்சர் மருத்துவம் கற்றுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எல்லாருமே நம்ம வைத்தியர் ஆகிட்டு இருக்கோமா? சரி, ஓகே. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக நாடி பார்த்தல் முறையில் எல்லாருமே ஓரளவுக்கு நாடி பார்த்தல் முறையை ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அக்குபஞ்சரும் பஞ்சபூதங்களும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்று கொடுத்துட்ருக்கு அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? உங்களோட ஈடுபாடு, ஆர்வம், பஞ்சபூதங்கள் உங்களுக்கு சரணாகதி ஆகும். அதுதான் இயற்கை. இயற்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம தலகணம் இல்லாமல், அகம்பாவம் இல்லாமல் தாழ்ந்து நம்ம இருந்தோம்னா இயற்கை நமக்கு தாழ்ந்து போகும். நம்ம சொல்கிறத கேட்கும். அது கேட்கறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் மனித உயிர்களுக்கான அறத்துக்கான செயல்களாகவும் இயற்கையை தாழ்ந்து வணங்கி, இயற்கையை வணங்கி நம்ம செஞ்சாலே, இயற்கையோடைய வழிநடத்தலோட நம்ம காரியங்களை செயல்படுத்தினாலே இயற்கை நம்ம பேச்சை கேட்கும். இதான் இயற்கையுடைய குணாதிசயம். சரிங்களா? பஞ்சபூதங்களும் அப்படித்தான். அதனால நம்ம என்ன செய்யணும்? பஞ்சபூதங்களை ஆழ்ந்து ஈடுபாட்டோட அதோட டிராவல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய உடல் இயற்கை நமக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்களா இல்லையா? இல்லையா? நம்ம இயற்கை நமக்குன்னு ஒரு காரியத்தை கொடுத்துருக்குல, என்ன கொடுத்துருக்கு? நம்மளுடைய உடலை நம்ம கையில கொடுத்துருக்கோம். அதை எப்படி கொடுத்தோமோ, ஒரு குழந்தையோட உடல் எத்தனை பரிசுத்தமா, ஆரோக்கியமா, மாசு மறு இல்லாத, எந்த கெமிக்கல் இல்லாத தூய்மையான ஒரு குழந்தையோட உடல் நமக்கு கொடுத்துருக்கா இல்லையா? அந்த சிசுவோட தேகத்தை பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு நறுமணம் வரும் இல்லையா? அதே பரிசுத்தத்தோட நம்ம இந்த இயற்கைக்கு திருப்பி கொடுக்கணும். அந்த காலங்கள், நம்ம வாழ காலங்கள் அவ்வளோ பரிசுத்தமா. எப்படி பரிசுத்தம்? பரிசுத்தம் அப்படிங்கிறதோ புனிதம்ன்றதோ இன்னைக்கு ஆன்மீகவாதிகள் சொல்ற பரிசுத்தமோ புனிதமோ இல்லை. உடல் அறிவியல். நம்ம உடலை அந்த அளவுக்கு மருந்து மாத்திரை ரசாயனங்கள் இல்லாம பசி எடுத்து நம்ம சாப்பிட்றதும், இரவு நேரங்கள்ல சரியான இரவுகளில் உறங்குறதும், உடல் ஓய்வு கேட்கும் போது ஓய்வு கொடுக்கறதும், தேவைக்கு உடலோட தேவைக்கு பசியோட தேவைக்கும் தாகத்தோட தேவைக்கும் அதற்கான பொருட்களை கொடுக்கறதும், இதை நம்ம சரியா செஞ்சோம் அப்படின்னா ஒரு சிசுவோட உடம்புல இருக்கிற நறுமணம் நம்ம கிட்ட இருக்கு. ஒரு சிசுவோட தேகத்துல இருக்கிற ஸ்பரிசத்தோட அந்த ஸ்பரிசம் எப்படி இருக்கும், தொடும்போதே அவ்வளோ ஒரு மிருதுவ இருக்கும் இல்லையா? அந்த மென்மை நம்ம கிட்ட இருக்கும். அந்த சிறு சிசுவோட குணம் எப்படி இருக்கும்? வெள்ளந்தியா, எதுவுமே எந்த விதமான எதுவுமே எந்த புற சிந்தனைகள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற குப்பைகள் எதுவும் இல்லாத ஒரு மனம் இருக்கு பார்த்தீங்களா? அது நமக்கு வரும். இது எல்லாம் எப்போ வரும்? நம்ம இயற்கையோட இயற்கை வாழ்வியலை சரியா கடைபிடிச்சோம் அப்படின்னா இயற்கை இன்னும் நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுத்தரும். சரிங்களா? அதை கற்றுத்தரத்துக்கும் அந்த நோக்கி பயணிக்கிறதுக்கும் இது வரைக்கும் நம்ம எப்படியோ வாழ்ந்துட்டோம் இல்லையா? நிறைய ரசாயனங்கள், ஏகப்பட்ட தவறான புரிதல்கள், தவறான வழிநடத்தல்கள், ஆங்கில மருத்துவர்களால் தவறாக வழிநடத்தப்பட்டது, இன்னும் எத்தனையோ விஷயங்கள்னால நமக்கு நிறைய குளறுபடிகள் வந்துருச்சு. சரி, போனது போகட்டும். இனிமேல் இந்த காணொலிகள் வழியா அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்றுக்கிட்டு இயற்கை வாழ்வியலை கற்றுக்கிட்டு அதை நோக்கி பயணம் செய்யும். அதை நோக்கி பயணம் செய்யும் போது மட்டும்தான் நம்ம ஒரு சிசுவோடைய மனநிலையும் சிசுவோடைய தேக நிலையும் நமக்கு வரும். சரிங்களா? சரி, ஓகே, அது இருக்கட்டும்.
இன்னைக்கு நம்ம வந்து புள்ளி தேர்வு பண்றோம் இல்லையா? நம்ம நாடி பார்த்தல் முறையில ஒற்றை புள்ளி, அதாவது ஒரு மூலகம் சீர்கெட்டு இருந்தா என்னன்றதை பார்த்தோம். இரண்டு மூலகம் சீர்கெட்டு இருந்தா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு மும்மூலகம், சீர்கேடுன்னு சொல்லக்கூடாது, மும்மூலக புள்ளி தேர்வு. ஒரு மூலகம் வந்து துடிப்பு இல்லை அப்படின்னா ஒரு மூலக புள்ளி தேர்வு. இரண்டு மூலகம் புள்ளி துடிப்பு இல்லை அப்படின்னா இரண்டு மூலகத்துக்கான புள்ளி தேர்வு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூன்று மூலகத்திற்கான புள்ளி தேர்வு. எல்லாருமே இவ்வளோ கேப் கொடுத்துருந்தேன், போன சனிக்கிழமையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கேப் இருந்திருக்கு. இது வரைக்கும் நீங்கள் ஒரு மூலக புள்ளி தேர்வு, இரண்டு மூலக புள்ளி தேர்வுல மிகச்சரியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது போக அந்த சுழற்சி முறைகள், ஆக்கச்சுற்று, கட்டுப்பாட்டு சுற்று சுழற்சி முறைகளையும் நீங்கள் தரவாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு புள்ளி தேர்வு எப்படிங்கிறத இந்த சுழற்சி முறைகளை வச்சு தான் நம்ம கற்றுக்க போகிறோம். சரிங்களா? சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசிட்டு நம்ம வந்து புள்ளி தேர்வுக்கு போவோம். சரிங்களா? என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதோ இன்னைக்கு பரப்பிட்டு இருக்காங்களே குரங்கம்மை, அதை பற்றின ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது சுகாதாரத்துறை, அரசாங்க தரப்புலேருந்து சுகாதாரத்துறையிலேருந்து ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நியூஸில் வந்திருக்கு. என்ன ஒரு அப்பட்டமான ஒரு விஷயத்துக்களை கொடுத்துருக்காங்க. சாதாரண அம்மை நோய் எத்தனை காலங்களா மனிதர்கள் பிறந்த காலங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அம்மை நோய் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாருக்கும் வந்துட்டு தான் இருக்கு. எவ்வளவோ சிவியரா மூணு மாசம் வரைக்கும் கூட அம்மை நோய் தாக்கப்பட்டு இருந்து வெளியேறி இருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் இல்லையா? நம்ம தாத்தா பாட்டிங்களை போய் கேளுங்க, அம்மை நோய் அப்படிங்கிறத அவங்க எவ்வளோ சிவியரா வீட்டில் இருக்க மொத்த பேருக்குமே அம்மை போட்டாலும் அதை அவங்க தொத்து நோயா ஒரு நாளும் கருதுனதே இல்லை. ஆனா இன்னைக்கு இப்போ அது ஒரு பெரிய தொத்து நோயாகவும் அம்மை நோய் வந்து அவங்கள தெரிஞ்சா உடனே நூத்தி நாலுக்கு கால் பண்ணுமா, உடனே போய் இம்மீடியட்டா வீட்டுக்குள்ளேயே போய் அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்கு அவங்களுக்கு சரி செய்யறதுக்கான முழு அதிகாரம் வந்து மருத்துவத்துறையில இருக்கா. என்ன ஒரு அப்பட்டமான ஒரு விஷயங்கள் செய்யறாங்க. அம்மை நோய்க்கு ரசாயன மருந்துகள் கொடுக்கவே கூடாது. அது கொடுத்தா இன்னும் அதிகப்படி அது அம்மை நோய் வர்றதே உடம்புல தேங்கி இருக்கிற ரசாயன கழிவுகளை வெளியேற்றுறது தான். அது ஒரு சி அதை பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அம்மை நோய் வர்றது அப்படிங்கிறது நீர் மூலகம் சார்ந்த உறுப்புகளை பலப்படுத்தும். அம்மை நோய் வந்துட்டு போனா நீர் மூலகம் சார்ந்த அனைத்து உறுப்புகளுமே பலமாகும் அப்படிங்கிறது தான் உடல் அறிவியல். இது ஹோமியோபதியில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்பொழுது அம்மை நோயை க சரி செய்யறேன்னு சொல்லிட்டு ஆங்கில மருத்துவம் கங்கணம் கட்டிக்கிட்டு இன்னைக்கு தடுப்பூசியை பிரச்சாரம், தடுப்பூசியை விற்பனை செய்யறதுக்காக இன்னைக்கு அம்மை நோயை வந்து பெருசா ஆக்கிட்டு இருக்காங்க. அதை வைரஸ் தாக்கம்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா அம்மை நோய் வந்துகிட்டு இருக்கு. எந்த வைரஸை நம்ம வந்து கவனிச்சோம்? வந்து அதுவா போகலையா? இல்ல அம்மை நோய் வைரஸ்ல வந்து எல்லாம் செத்து போயிட்டோமா? அம்மை நோய் வராத ஒரே ஒரு இந்திய குடிமகனை எடுத்து காட்டுங்க பாப்போம், எடுத்து காட்டுங்க. செத்து போயிட்டாங்களா எல்லாருமே? என்ன ஒரு அப்பட்டமான ஒரு விஷயம். வைரஸா வைரஸோட அம்மை நோயை கனெக்ட் பண்றதுங்கிறது எவ்வளோ ஒரு தவறான ஒரு புரிதல் அப்படிங்கிறது எனக்கு எப்படி ஆங்கில மருத்துவம் இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல.
வைரஸ் வருமா, அதை ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸ் வந்து டாக்டர்ஸும் ம ஹாஸ்பிட்டல்லையும் அம்மை நோய்க்கு பா ப- மருத்துவம் பார்க்குறவங்க, அவங்கள பாதுகாக்கிறவங்க வந்து ஆஹ், பாதுகாப்பு கவசத்தோடு இருக்கணும். கொரோனாக்கு ஈக்குவலாக அம்மை நோயை வச்சுருக்காங்க. இன்ன காலம் எப்படி போயிட்டு இருக்கு? கேட்குறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வழிதுன்னு சொல்லுவாங்கன்ற பழமொழிக்கு இது ரொம்ப சரியா இருக்கு. நம்ம கேட்குறதெல்லாம் கேனைங்களா நம்ம இருக்கிறதுனால தான் அம்மை நோயை எடுத்துட்டு வந்து கொரோனா என்னைக்கு வந்து கொரோனா காலத்தை வச்சு அந்த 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 நோய் தொத்தோடைய அப்படியே வந்து அதோடைய சிம்டம்ஸ் எல்லாத்தையுமே அம்மை நோய்க்கு கொடுத்து அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு அம்மை நோயை மாத்துறாங்க. ஏன் ஏன் இதை செய்கிறாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க.